ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. பங்குனி உத்திர திருநாள் சபரிமலையில் நடந்த மங்கள நிகழ்வுகளை பதிவு செய்துள்ள மக்கள் நலம் கருதி. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. நாம் இப்பொழுது பங்குனி உத்திர திருநாள் சிறப்பு ஐயப்பனுடைய பூஜையை பார்த்தோம். கஜநாதன் தனது தோள் மீது ஐயப்பனை அமர வைத்து ஊர்வலமாக வந்து பங்குனி உத்திர திருவிழாவை உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடிய சிறப்பு நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது ஐயப்பன் அருளாசியுடன் பார்த்தோம். அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல சபரிவாசன் ஐயப்பன் அருளும் அப்பன் முருகனின் அருளும் கஜநாதன் வாழ்த்துக்களோடு இந்த திருநாளை பங்குனி திருநாளை சிறப்புடன் கண்டுகளித்தோம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.